IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தினுடைய Thiyeddy பகுதியிலே இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக Thiyeddy திஸ்ஸவிகாரைக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்காவினுடைய அரசு இராணுவமும் அதன் சார்ந்திருக்கக்கூடியவர்களும் அமைத்திருக்கக்கூடிய சட்டவிரோதமான விகாரை அதனை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் தமிழர்களுடைய சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அதே நேரம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இந்த போராட்டத்திலே தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைய தினமும் பொசன் போயா தினத்திலே இங்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டிற்காக சிங்கள மக்கள் அழைத்து வர சாத்தியக்கூறுகள் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு எதிராக, அவர்களுக்கு எங்களுடைய நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய நிலத்திலே சட்டவிரோதமாக இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது போன்ற கோஷங்களை வழங்கி அதனை அறிவுறுத்தும் விதமாக இந்த போராட்டம் இடம்பெற இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். அவர்களிடம் அவர்களுடைய மனநிலை தொடர்பாகவும் தொடர்ச்சியாக 2 ஆண்டுகளுக்கு அதிகமாக போராடி வருகிறார்கள். இதற்கான நீதி என்ன? கிடப்பிலே போடப்படுகின்ற அல்லது தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்பது ஒன்றுதான் தீர்வா என்ற பல கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த கேள்விகளுக்கான பதிலை போராடக்கூடியவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம். 3 ஆண்டுகளுக்கு அதிகமாக இந்த மக்களோடு சேர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர்ச்சியான போராட்டங்களை நிகழ்த்தி வருகிறார்கள். தங்களுடைய எதிர்ப்புகளை வலுவாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு போயா தினத்திலும் வந்து இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் சிங்கள மக்கள் தென்னிலங்கையில் இருந்து இங்கே வருகிற போது, வழிபாட்டுக்காக வருகிற போது, இது எங்களுடைய நிலம், எங்களுடைய மக்களுடைய நிலத்திலே அபகரித்து கட்டப்பட்டிருக்கிறது இந்த விவகாரங்களை இவர்கள் தொடர்ச்சியாக வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைய நாளில் இந்த திரண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நிச்சயமாக இந்த Thiyeddy விகாரை விவகாரம் இன்றைய நாள் உங்களுடைய போராட்டம் எப்படி அமைந்திருக்கிறது?
வழமை போல இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு மக்களிடம் இந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த போராட்டம் இன்று காலை 6 மணிக்கு ஆரம்பமானது. நாங்கள் அமைதியான முறையில், வழமை போன்று அமைதியான முறையிலே இந்த போராட்டத்தை இன்று நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். ஆனாலும் இந்த போராட்டத்தை அச்சுறுத்தி இந்த போராட்டத்திலே மக்கள் கலந்து கொள்வதை தடுப்பதற்காக காவல்துறையினர் இங்கே பெருமளவில் குவிக்கப்பட்டு, கலகமடக்கம் போலீசாரும் இங்கே கொண்டு வந்து குவிக்கப்பட்டு, நீர் தாரை பிரயோகம் செய்கின்ற வாகனங்களும் கொண்டு வந்து விடப்பட்டு ஒரு பெரும் ஒரு பதட்டமான ஒரு சூழல் ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அது இந்த போராட்டத்தை மக்களை அச்சுறுத்தி இந்த போராட்டத்தை கைவிடச் செய்கின்ற நோக்கத்தோடு தான் அது நடைபெற்றிருந்தது. ஆனாலும் நாங்கள் அச்சமடையாமல் நிற்கக்கூடியவர்கள் இங்கே நின்று தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அமைதியான முறையிலே முன்னெடுத்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரையில் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
நிச்சயமாக. அதே நேரம் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த மக்களுடைய மனநிலை என்பது தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், போராட்டமே எங்களுடைய வாழ்வாகி மாறி போய்விட்டது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் என்னதான் போராடினாலும் இந்த நாட்டை பொறுத்தவரை இதனுடைய அரசோ அதனுடைய தரப்புகளோ எங்களுக்கான நீதியை வழங்கப் போவதில்லை என்ற ஒரு சலிப்பு மனநிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இப்படியாக செல்லுமாக இருந்தால் எங்களுடைய நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் எங்களோடு வந்து நிற்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் படிப்படியாக குறைந்து கொண்டு தான் போகும். இதனை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதாவது காலங்கடந்த நீதி பயனற்றது என்று சொல்வார்கள், உடனடியாக இப்படியான நகர்வுகளில் இருந்து tamil மக்களுடைய நம்பிக்கையும் காப்பாற்றுவதற்கான கடப்பாடு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அது தொடர்பாக நீங்கள் எப்படியான நகர்வுகள்?
இல்லை, இதில் மக்களும் வந்து ஆழமாக சிந்திக்க வேண்டும். வந்து இப்போ தங்களுடைய நலன்களுக்காக குரல் கொடுக்காதவர்களை மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்வதனுடைய விளைவு தான் இது. வந்து 15 ஆண்டுகளிலே வந்து இந்த மக்கள் தெரிவு செய்த தமிழ் தேசிய தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தில் தெரிவு செய்த அந்த தரப்புகள் அரசுக்கு சார்பாகத்தான் செயற்பட்டிருக்கிறார்களே தவிர இந்த மக்களுக்கு சார்பாக செயற்படவில்லை. வந்து அதன் காரணமாக வந்து மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படவில்லை அல்லது இழந்த உரிமைகளை வந்து அவர்களால் மீட்டெடுத்து கொள்ள முடியவில்லை. அதுதான் இந்த விரக்திக்கும் பொறுப்புக்கும் காரணமாக இருக்கிறது வந்து. ஆகவே மக்களுடைய உரிமைக்காக போராடக்கூடியவர்களை வந்து மக்கள் தலைவர்களாக தெரிவு செய்வதன் மூலமாகத்தான் இந்த தொடர்ந்து போராட்டம் தான் வாழ்க்கை என்கின்ற நிலைமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வந்து நாங்கள் எங்களுடைய உரிமைகளை சட்டபூர்வமாக உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் தோற்றுவிக்க முடியும். எங்களுக்கு அதிலே பரிபூர்ணமான நம்பிக்கை இருக்கிறது. இன்று கூட வந்து நாங்கள் இந்த போராட்டங்களை நடத்துகிற பொழுது வந்து தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவம் இந்த போராட்டங்களுக்கு மாறாகத்தான் இருக்கிறது. வந்து இந்த போராட்டங்களோடு இல்லை. அந்த நிலை. ஆனால் அவர்கள்லாம் அறுதி பெரும்பான்மை கொண்ட தரப்பாக இருக்கிறார்கள். NPPயிலே 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். வந்து அவர்கள் முழுக்க அரசுக்கு வந்து ஒத்தாசையாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது வந்து போராடி கொண்டு தான் இருக்க வேண்டும். அந்த போராட்டங்களில் வெற்றி பெறுவது என்பது ஏனென்றால் இந்த தலைவர்கள், குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த அளவுக்கு இதை தீவிரமாக எதிர்த்து இந்த பிரச்சனைகளை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்கிறார்களோ அந்த அளவு தூரத்துக்கு தான் சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்த முடியும். சர்வதேச அழுத்தத்தினால்தான் இலங்கை அரசை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வரக்கூடிய. ஆனால் அழுத்தங்களை ஏற்படுத்த வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 8 பேர் அரசாங்கத்தோடு இருந்து அரசு செய்கிற சட்டவிரோத இன விரோத செயல்பாடுகளை, கட்டாய விசாரணை அழிப்பு செயல்பாடுகளை மூடி மறைத்து நியாயப்படுத்துகின்றவர்களாக இருந்தால் மக்கள் தான் போராடி கொண்டே இருக்க வேண்டும்.
Thiyeddy திஸ்ஸவிகாரைக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே முளைத்திருக்கக்கூடிய ஒரு ஆக்கிரமிப்பு விகாரை என்ற பெயரிலே அதனை அகற்ற வேண்டும், மக்களுடைய நிலம் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு இந்த விகாரைக்கு எதிரான தொடர்ச்சியான போராட்டங்கள் 2 ஆண்டுகளுக்கு அதிகமாக மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இப்போது நிலைமையில் இந்த போராட்டம் எப்படி இருக்கிறது?
சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது வருஷம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு மிக வேடிக்கையான விடயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் வழமை போல எங்களோட நிலங்களை அபகரித்து அதை தாங்கள் கபலீகரம் செய்து வச்சிருக்கணும்ன்றதுக்கு எதிராக அதை விடணும்னு சொல்லி தொடர்ச்சியாக 3 வருஷம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன வேடிக்கை என்றால், இவர்கள் வந்து ஏதோ விடுதலை புலிகள் துவக்கோடு வந்து நிற்கிற மாதிரியும், நாங்கள் போராட்டத்துக்கு தயாராகி குண்டுகளோடு வந்து நிற்கிற மாதிரி, பல பெரிய வாகனங்கள், உண்மையிலே எனக்கு சிறு வயது ஞாபகம் வந்தது, அந்த ஆமக்காட் மாதிரி பெரிய வாகனங்கள் எல்லாம் கொண்டாந்து வச்சு உண்மையில ஒரு போர் நடக்கிற பூமி மாதிரி இந்த Thiyeddy பூமியை இந்த இராணுவம் போலீஸ் ஆக்கி இருந்தது. உண்மையே கோபமும் வருகிறது. என்னன்னா எங்கட பிரதேசத்தில் எங்கட இடத்தை பிடிச்சி வச்சு கொண்டு அதுக்குள்ள ஒரு விகாரியை கட்டி போட்டு அதுக்கு எதிராக நாங்கள் ஜனநாயக முறையில் போராடி கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு மக்களும் அராஜகமாக எப்பவும் இருந்ததில்லை. நாங்கள் இன்றைக்கு வேற ஒரு ஜனநாயகமாகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய களநிலையை பார்த்தா நான் நினைக்கிறேன் இந்த தையிட்டியில் பலாலி ஓஎஸ்சியோ அல்லது பெரிய உயர் அதிகாரிகளோ ஒரு திட்டமிட்ட முறையில் வந்து ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடுறதுக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு பெரிய வாகனங்கள், தண்ணீர், அதாவது அந்த சண்டை நடக்க அதிக அளவில் தண்ணி நீர் பாய்ச்சி மக்களை கலைக்கிறதுக்கான வாகனங்கள், பெரிய பெரிய வாகனம் எல்லாம் வந்திருந்தது. அப்போ அப்படி பார்க்க ஒரு வன்முறையை தூண்டுவதற்கு திட்டமிட்டு இவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக இந்த சர்வதேசத்துக்கு விளங்கிக் கொள்ளும் tamil மக்கள் ஜனநாயக ரீதியில தான் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உண்மையில அந்த நீர் தாங்கி போயிட்டது, இப்போதான் போயிருக்கிறது. அவர்களுக்கு படு தோல்வியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா tamil மக்கள் மிக நிதானமாக இருக்கிறார்கள். எங்கட காணியில வந்து சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டி அதை சட்ட ரீதியாக நடத்துவது போல அங்கே பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த ஒரு அராஜக அரசுக்கு எதிராக மக்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எப்பவும் எங்கட காணிகள் கபலீகரம் செய்யப்படும் ஒவ்வொரு விடயத்திலும், எங்களுக்கு எதிரான ஒவ்வொரு விடயத்திலும் நாங்கள் ஜனநாயக ரீதியாக போராடி கொண்டுதான் இருப்போம், அது விடப்படும் வரை. ஆனால் இன்றைக்கு இவர்கள் எல்லாரும் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையில ஊழலுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரான செயற்பாடுகள் என்று சொல்லி இந்த அரசு இங்கே ஜனாதிபதி இன்றைக்கு தெரிவு செய்யப்பட்டு 7-8 மாதங்கள் கடந்த நிலையில உண்மையில நான் நினைத்தேன் இன்றைக்கு 1 கோடிக்கு மேற்பட்ட செலவு இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்க வேணும். இந்த இராணுவ வாகனங்களும் இந்த நீர்ப்பாய்ச்சும் வாகனங்கள் போலீஸ் படை குவிப்பெல்லாம் பார்க்க 1 கோடிக்கு மேலே செலவாகி இருக்கும். அப்போ இந்த வன்முறையை, இந்த அட்டூழியத்தை, இந்த செலவை, இந்த ஊழலை யார் விசாரிப்பது? உண்மையிலே அனுர அரசு இதை புரிந்து கொள்ளுமா? ஒரு இராணுவம் அல்லது ஒரு போலீஸ் ஒரு பேக்காட்டுற மாதிரி செய்தியை சொன்னோன்னே இதை பற்றியும் ஆராயமா இவ்வளவு தொகையாக போலீஸும் வாகனங்களும் காலமையில இருந்து இதில் நிற்குதுன்னு சொன்னால் உண்மையாக இது அரசு மிக வன்முறையான செயற்பாடுகளை செய்து மக்களை திட்டமிட்டு பயமுறுத்தி இந்த போராட்டத்தை கைவிடுறதுக்கான மிக சூழ்ச்சிகரமான வேலையெல்லாம் நடைபெற்றிருக்கிறது இன்றைய போராட்டத்திலே. ஆனால் மக்கள், tamil மக்கள் மிக நாகரிகமாக மிக ஜனநாயக ரீதியில் உண்மையில வளமை போல இந்த போராட்டத்தை இவ்வளவு நேரமும் செயற்படுத்தி இருக்கிறார்கள். வாகனங்கள் உண்மையில ஏமாந்து இந்த இடத்தை விட்டு மெது மெதுவாக களவாக நகர்வது போல களவாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல கூட எங்களோட tamil மக்களுக்கான இன்றைய போராட்டமும் ஒரு வெற்றியைத்தான் குறிக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக எங்களோட நிலங்கள் விடப்பட்டு tamil மக்கள் அந்த நிலங்களிலே குடியேறும் வரை இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்றது இந்த இடத்துல கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிச்சயமாக இப்படி இருக்கக்கூடிய நிலையிலே குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அரசு தரப்பு இதுக்கு விரைவில் நாங்கள் தீர்வை வழங்குவோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த அரசினுடைய வாக்குமூலங்கள், வாக்குறுதிகள் என்பது எந்த அளவுக்கு பொருத்தமானது அல்லது நிறைவேற்றப்படும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. வடக்கிலே சுவீகரிக்கப்பட்ட 5941 ஏக்கர் நிலப்பகுதி அதனை வர்த்தமானியை மீளெடுப்பதாக அரசு குறிப்பிட்டிருந்தது. இன்று 14 நாட்கள் கடந்திருக்கிறது. ஆனால் ஒரு வர்த்தமானியை மீளெடுப்பதற்கு கூட முடியாத மனமில்லாத அரசு தாங்கள் கட்டியிருக்கக்கூடிய இந்த விகாரையை அகற்றி இந்த tamil மக்களுக்கான நீதியை வழங்கும் என்று நம்புகிறீர்களா?
நிச்சயமாக வழங்க வேண்டும். ஏனென்றால் கட்டினது அவர்கள், அதை உடைத்தெறிய வேண்டியதும் அவர்கள் தான். நாங்கள் உடைக்க போறதில்லை. ஆனால் நிச்சயமாக ஒரு அரசு என்று சொன்னால் நியாயம் வழங்கப்பட வேண்டும், நீதி வழங்கப்படும், எங்களுக்கான காணிகள் தரப்பட வேண்டும் என்ற ரீதியில் இது நிச்சயமாக உடைக்கப்பட வேண்டிய கட்டிடம். எங்களுக்கான காணிகள் வழங்கப்படும் போது இந்த கட்டடம் இல்லாமல் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். நாங்கள் இந்த அரசை நம்பவில்லை. நாங்கள் நம்பிக்கையோட, நீதிக்கான நம்பிக்கையோட நாங்கள் இந்த இடத்துல போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நீதி வெல்லும். எங்கேயுமே அறம் தோற்றதாக வரலாறு இல்லை, அறம் வெல்லும். இந்த அனுரா அரசு சில வேளைகள் இதுக்கான நீதியை தராவிட்டால் அவர்கள் அவர்களை புறந்தள்ளுவதற்கு கூட மக்கள் தயங்க மாட்டார்கள். இவருக்கு தெரியும், இன்னும் ஒரு அரசை புறந்தள்ளித்தான் இவரை கொண்டு வந்து நீதியான ஊழலுக்கு எதிரான ஆள் என்று கொண்டு வந்து இருத்தி இருக்கு. ஆனால் அவர் வந்த காலம் தொடக்கம் இன்னும் இன்னும் ஊழல் அதிகரித்து கொண்டிருக்கு. ஆனால் நம்பிக்கையோடு நாங்கள் நிற்கிறோம். என்றால் tamil மக்களோட அறப்போராட்டம் நிச்சயமாக இன்று ஒரு நாள் வெல்லும். எங்களுக்கான நிலங்கள் அவ்வளவும் அனைத்தும் தரப்பட்டு நாங்கள் எங்களை நாங்கள் ஆளுவதற்கான ஒரு எதிர்காலம் இருக்கின்ற 100% நம்புகிறோம்.
நன்றி, உங்களுடைய வார்த்தைகளை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்காக.
ஒரு போராட்டம் வெடிக்கின்ற இடத்தில் நீர்த்தாரைகளை பீச்சி எனும் இதனை கலைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கூடி அதற்குரிய வாகனங்களுடனும் இங்கே வருகை தந்திருந்திருக்கின்றார்கள். அவர்கள் தென்னிலங்கையிலிருந்து கூட பௌத்த மதத்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் சாதாரண பொதுசனங்கள் இங்கே விகாரையை வணங்குவதற்காக வந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு போலியான நிலையை காட்டி நூற்றுக்கணக்கான ஒரு காடியர்கள் கூட்டத்தையும் தான் அவர்கள் வந்து அழைத்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் இது எங்களுடைய வழமையான போராட்டம். இந்த போராட்டம் வந்து தொடரும். உண்மையில் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் சொன்னது, அரசியல்வாதிகள் இந்த இடத்திலிருந்து விலகினால் தாங்களும் மதத் தலைவர்களுமாக சேர்ந்து இந்த பிரச்சனையை அவர்களுடன் பேசி தீர்க்கலாம் என்று. அது நிச்சயமாக அவருடைய கருத்து வந்து தவறான கருத்து. இங்கே வந்து அரசியல் ரீதியாகத்தான் ஒரு ஆக்கிரமிப்பினுடைய சின்னமாகத்தான் தையிட்டில் இந்த விகாரை வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அரசியல் ரீதியாக ஒரு பௌத்த மேலாதிக்கத்தை, சிங்கள மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கு இந்த இடத்தில் ஒன்றை நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றோம். நாங்கள் பௌத்தர்களுக்கோ பௌத்த மதத்துக்கோ எதிரானவர்கள் அல்ல. ஆனால் பௌத்தத்தை ஒரு ஆக்கிரமிப்பினுடைய சின்னமாக பயன்படுத்துகின்ற பொழுது நாங்கள் பல்வேறு வகையிலும் அடக்கி ஒடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இனம் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்கிறது கட்டாயமானது.
அதுவும் பொதுமக்களுடைய காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை சட்டவிரோத கட்டிடம் எதுவாக இருந்தாலும், அது விகாரையாக இருக்கலாம் அல்லது எந்த ஆலயங்களாகவும் இருக்கலாம், அகற்றப்பட வேண்டும். ஏனைய ஆலயங்களுக்கு வந்து சட்டவிரோதமாக இருக்கின்றது என்று சொல்லி நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசாங்கம் இந்த பௌத்த விகாரைக்கு மட்டும் அவ்வாறு செய்வதில்லை. ஆகவே இது ஒரு ஆக்கிரமிப்பினுடைய சின்னமாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய போராட்டம் அமைதியான முறையில் ஆனால் வலுவான போராட்டமாக ஒவ்வொரு முறையும் விரிவடைந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் வருங்காலங்களிலும் நாங்கள் இந்த நியாயமான தீர்வு எங்களுக்கு கிடைக்கப்பெறும் வரைக்கும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படும்.
வணக்கம். இன்று இந்த போராட்டம் 2 வருடங்களை கடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உண்மையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கும் இந்து சைவ மக்களுக்கும் ஒரு மிக முக்கியமான தினம். ஆகவே இன்றைக்கு இந்த போராட்ட களத்திலே தென்பகுதியிலே கொண்டு சேர்க்கப்பட்ட கடந்த வெசாக் தினத்திலே இங்கே போராடியவர்கள் tamil இன அடிப்படைவாதிகள். அவர்கள் இந்த இடத்திலே ஒரு பஸ்ஸை திருப்பி அனுப்பி சிங்கள பௌத்த மக்கள் வழிபாட்டுக்காக வந்தவர்களை திருப்பி அனுப்பி பேயாட்டம் ஆடினார்கள் என்ற செய்தி பிழையாக சித்தரிக்கப்பட்டு கொண்டு சேர்த்ததன் விளைவாக அங்கே இருந்த இனவாதிகள் அந்த செய்தியை வேண்டுமென்றே இங்கே போலீசாரின் துணையுடன் பதிவேற்றப்பட்ட அந்த காணொளி தென்பகுதியிலே கொண்டு செல்லப்பட்டு விஷம பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு இந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கட்டமைப்புகளினுடைய இயலாமையின் ஊடாக வெளிப்பட்ட செய்தியின் மூலமாகத்தான் இன்றைக்கு அரசாங்கம் பல மில்லியன் ரூபாய்களில் செலவு செய்து நூற்றுக்கணக்கான போலீசார்களை அவர்களுடைய வாகனங்கள், அவர்களுக்கான உணவுகள் தென்பகுதியிலே இருந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிற அயக்கட்சியிலிருந்து பீச்சி அடிக்கும் இயந்திரத்தை கொண்டு வந்து இந்த மக்களுடைய போராட்டத்தை முடக்குவதற்கான முயற்சியிலே இந்த போலீசார் ஈடுபட்டிருந்தார்கள். மக்கள் இதில் செய்கிறது ஒரு அமைதியான, இன்றைக்கு இந்த போராட்டத்தை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு பெரிய செய்தி சென்று சேர்ந்திருக்கும். அமைதியான வழியிலே, ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தை அடக்குவதற்காக நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கிற இந்த சட்டம் ஒழுங்கை அமலாக்கப்படுத்துகின்ற துறை இன்று தென்பகுதியிலே இருந்து காடியர்கள் உள்ளே வந்திருக்கிறார்கள், இனவாதிகள் வந்திருக்கிறார்கள். யார் இந்த செய்தியை தென்பகுதிக்கு ஒரு உருத்திரித்து கொண்டு சென்றார்களோ அவர்கள் அங்கே உள்ளுக்கு இருக்கிற பொழுது இந்த போலீசார் அவர்களை உள்ளுக்கு வைக்கிறதுக்கான அந்த பாதுகாப்பையும் வசதியையும் கொடுத்து கொண்டு இந்த அப்பாவி மக்கள், அதாவது பலாலி போலீஸ் நிலையம் வந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்திலே இந்த மக்கள் தெருவிலே அனாதைகளாக நிற்கிற பொழுது அவர்களுடைய இந்த போராட்டத்தை ஒடுக்குமுறையின் மூலமாக ஒடுக்குற வகையிலே அந்த விடயங்களையும் நகர்த்தி கொண்டிருக்கிற பொழுதுதான் அந்த விதத்தை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அங்கே இன்றைக்கு தென்பகுதியிலிருந்து வந்த இந்த ராவண பலை அமைப்புகள், சுட்டகைமுனு என்கின்ற இந்த இனவாத அமைப்புகள் உள்ளே வந்திருக்கிறது. அதற்கான சான்று ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கிறது. ஆகவே இதுதான் சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய முகம். நாங்கள் சிங்கள பௌத்தர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகள். எங்களுக்கான எங்களுடைய காணி நிலங்கள் எங்களுக்கு தரப்பட வேண்டும். இங்கே கட்டப்பட்டிருக்கிற சட்டவிரோத விகாரையை கட்டுகிற பொழுது இராணுவத்தினரால் கட்டப்பட்ட விகாரை, அந்த சட்டவிரோத விகாரையை கட்டிய சவேந்திர டி சில்வா இராணுவ தளபதி, முன்னாள் இராணுவ தளபதி அவர்கள் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர். இந்த போலீஸ் மாதிபர்கள், திணைக்களங்கள், இந்த அனைத்து துறைகளும் இது சார்பான ஒரு முழுமையான விசாரணையை செய்ய வேண்டும்.
தையிட்டிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திஸ்ஸவிகாரை அமைந்திருக்கக்கூடிய காணிகளில் ஒன்றினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய அந்த காணியினுடைய உரிமையாளரோடு நாங்கள் பேசலாம். உங்களுடைய நிலத்திலே இப்போது இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு அதிகமாக தொடர்ச்சியாக போராடி வருகிறீர்கள். இந்த போராட்டத்துக்கு உங்களுக்கு ஏதாவது நிதி இப்போதைக்கு கிடைத்திருக்கிறதா?
இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு சென்ற கிழமை நீதியமைச்சர் மற்றும் நீதியமைச்சின் பிரதி அமைச்சர் ஆகியோர் சூம் வழியிலான ஒரு தொடர்பினை ஏற்படுத்தி எங்களுடன் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்ட போது அவர்கள் கூறினார்கள், இது தொடர்பான ஒரு பூரண அறிக்கையும் நாங்கள் தயாரித்துள்ளோம், நாங்கள் அதன் மூலம் உங்களுக்கான ஒரு தீர்வினை தருவோம். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், இது பொதுமக்களின் காணி, பொதுமக்களின் காணியில் விகாரை கட்டப்பட்டுள்ளது என்பதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். அடுத்த 2 கிழமைக்குள் அந்த தீர்வை தருவோம் என அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இங்கே நடைபெறும் சம்பவங்கள் வந்து காலம் செல்ல செல்ல இந்த பிரச்சனை நீண்டு கொண்டு செல்லுமாயிருந்தால் பிரச்சனை வேறு வடிவில் வடிவமெடுத்து ஒரு இன முரண்பாட்டை ஏற்படுத்தி விடுமோ என்ற ஐயமும் எங்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள், அரசு தரப்பு உங்களுக்கு நீதியை பெற்றுத் தரும் என்று சொல்லி குறிப்பிட்டிருப்பதாக. ஆனால் இன்றைய நாளில் இங்கே குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையினர், அவர்களுடைய காவல் வாகனங்கள் எந்த விதத்திலுமே எங்களுடைய மக்களுடைய போராட்ட விவகாரங்களை முன்னிறுத்தக்கூடாது என்பதிலே, அதை தடை செய்வதிலுமே குறியாக இருக்கிறார்கள். இப்படியான ஒரு செயற்பாட்டை செயற்படுத்துகின்ற அரசு உங்களுக்கு நீதியை பெற்றுத் தரும் என்று நம்புகிறீர்களா?
இல்லை, அதுதான் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். எங்களுக்கு அவர்கள் தரும் வாக்குறுதிகளுக்கும் இங்கே நடைபெறும் விடயத்துக்கும் இடையிலே மிகப்பெரிய ஒரு முரண்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுக்கு அமைச்சர் நேரடியாகவே ராமலிங்கம் சந்திரசேகரன் கௌரவ அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது உங்களின் காணி விடுபடும். அதே நேரம் கவர்னர் கௌரவ ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது வந்து பொதுமக்களின் காணி. ஆனால் இங்கே இன்று தென்பகுதியிலிருந்து பெருமளவிலான சிங்கள மக்கள் வந்து பௌத்த மக்கள் வந்து இங்கே விகாரைக்கு வழிபடுவதற்காக பெருமடிப்பில் வருவதாக ஒரு தகவல் எங்களுக்கு கிடைத்திருந்தது. இது வந்து ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இங்கே போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது இவர்கள் வருவார்களா என்றால் இது மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை இங்கே தோற்றுவிக்கும். ஆனால் காணி உரிமையாளராகிய எங்களை அடக்கும் இந்த அரச காவல் துறை ஆனால் இந்த இவ்வாறான தென்பகுதியிலிருந்து இங்கே வரும் மக்களையோ பக்தர்களையோ எந்த விதமான இடையூறோ தடங்களோ இன்றி அவர்களை வழிபடுவதற்கு உள்ளே அழைத்து செல்கிறார்கள். காணி உரிமையாளர்களான எங்களுக்கு அந்த காணிக்குள் செல்வதற்கு உரிமை இல்லை. ஆனால் எங்கோ இருந்து வருபவர்கள் எங்கள் காணிக்குள் சென்று அங்கு கட்டப்பட்டிருக்கிற விகாரியை வழிபட்டு செல்வதை பார்க்கும்போது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த நாட்டின் சட்டங்கள் உண்மையிலே நாட்டில் அனைவருக்கும் சட்டம் ஒன்றுதானா என்ற கேள்வியையும் எங்களுக்கு ஏற்படுத்துகின்றது.
வடக்கிலே மிகப்பெரிய ஒரு காணி சுவீகரிப்புக்கான திட்டத்தை அறிவித்தது. அது தொடர்பான வர்த்தமானிகள் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளிவந்து அதன் பின்பதாக கடந்த 27ஆம் தேதி இதனை நாங்கள் மீள பெற்றுக் கொள்கிறோம் என்று சொன்னார்கள். இன்று 14 நாட்கள் கடந்திருக்கிறது. ஆனால் அது தொடர்பான எந்த நகர்வுகளும் மேற்கொள்ளவில்லை. இப்படிப்பட்டதாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள், அரசியல் தரப்புகளை ஏமாற்றுகிறார்கள். மக்களுடைய போராட்ட குணத்தை தனித்து வைப்பதிலே அவர்கள் மிக முக்கியமான இப்படியான நகர்வுகளை மேற்கொள்கிறார்கள். இது போலதான் இந்த Thiyeddy விவகாரத்தையும் தொடர்ச்சியாக அவர்கள் தனித்து வைக்கப் போகிறார்களா? உங்களுடைய எதிர்வினைவுகள் எப்படி இருக்க போகிறது?
எங்களை பொறுத்தவரையிலே அரசின் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த போராட்டங்கள் ஊடாக வந்து அரசுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் எங்களுடைய முயற்சிகள் நடைபெறுகிறது. இந்த விடயங்களிலே சர்வதேச சமூகத்தினுடைய ஆதரவும் ஓரளவுக்கு இருக்கின்றது. நீங்கள் சொன்னது போன்று வர்த்தமானி வெளியிடப்பட்ட பிற்பாடு எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் கொழும்பில் உள்ள 9 தூதரகங்களை சந்தித்து நாங்கள் அந்த விடயங்களை தெளிவுபடுத்தி இருந்தோம். அவர்களுடைய அழுத்தங்கள் காரணமாகவும் பிரதமர் வந்து tamil தரப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த பின்னணியிலே தான் அந்த வர்த்தமானியை தாங்கள் வாபஸ் பெறுகிறோம் என்கின்ற ஒரு அறிவித்தல் அவர்களால் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை செய்து முழுமையாக அதை வாபஸ் பெறுவார்களா இல்லையா என்பது தொடர்பாக ஒரு பலத்த ஒரு கேள்வி ஒன்று, சந்தேகம் ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது வந்து. ஆனாலும் விரும்பிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும்.
இந்த விடயத்தை நீங்கள் இன்றைக்கு பார்ப்பீங்கள். போலீசார் தனித்தே சிங்கள பௌத்த மக்களுக்கான சட்டங்களை பாதுகாக்கிற வகையிலே செயற்படுகிறார்கள். அதே போல இந்த காணி சட்டங்கள் உங்களுக்கு தெரியும், சிங்கள பௌத்த பேரினவாதம் தனக்கு வேண்டிய வகையிலே எங்களுடைய தனியார் காணிகளை சுவீகரிக்கிற இந்த விடயங்களை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. இனியும் தொடர்ந்து இந்த போராட்டங்களை நாங்கள் இந்த மண்ணிலே செய்வோம். எதிர்வரும் காலங்களிலே அரசு பாரிய அழுத்தங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். இந்த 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 போராட்டத்துக்கு நாங்கள் அரசாங்கத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லி வைக்கிறோம். இந்த போராட்டத்துக்கான நியாயத்தையும் நீதியையும் வழங்க தவறுகிற பட்சத்திலே இது ஒரு பாரிய போராட்டமாக அரசை மேலும் சிக்கலுக்கு உட்படுத்துகிற ஒரு போராட்டமாக மாற்றமடையும்.
நிச்சயமாக அரசினுடைய காவல்துறை இன்றைய நாளில் இப்படியான ஒரு வெளிப்படுத்தல்களை மேற்கொள்கிறது உங்களுடைய கண்ணுக்கு முன்பதாக. இப்படி அவர்கள் தொடர்ச்சியாக சொல்கிறார்கள், உங்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து தருவோம் என்றெல்லாம் சொல்லிய பின்பும் இப்படி அவர்களுடைய காவல்துறை நடந்து கொள்கிறது. ஒரு குரல் பதிவை மேற்கொள்ளுகின்ற இடத்திலே 4-5 தடவை மிரட்டுகின்ற துணியிலே அவர்கள் தள்ளி நில்லுங்கள் என்று சொல்கின்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் ஒரு நீதியை பெற்று தருவார்கள் என்று நம்புகிறீர்களா?
நிச்சயமா இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். இன்றைக்கு காலையில இந்த அடையாள அட்டை கொண்ட ஊடகவியலாளர் உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட இல்லை. அப்ப நாங்க கேட்கிறோம், உள்ளே இருந்து சிங்கள ஊடகவியலாளர்கள் வெளியில வரையினோம். ஊடகவியலாளரின் ஊடகம் என்பது ஒரு ஜனநாயகத்தினுடைய 4வது தூண். அந்த தூணில கூட அங்கே போகிறதுக்கு செய்தி எடுக்கிறதுக்கு சிங்கள ஊடகங்கள் போகலாம், tamil ஊடகவியலாளர் போக முடியாது. ஆகவே தான் நான் சொல்லுவேன், இந்த அடக்குமுறை, இந்த மொழி, போலீசாருடைய மொழி வந்து மிக மோசமான மொழி, tamil மக்களோடு அவர்கள் பாவிக்கிற மொழி. ஆகவே தான் உடல் மொழி, அவர்களுடைய மொழி. ஆகவே இங்கே tamil தெரிந்தவர்கள் இல்லை. ஆகவே இந்த பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் சிங்களம் பேசுகிறவர்கள். ஆகவே தான் நான் சொல்கிறோம், இந்த போலீசாரிடம் எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த சட்டம் 77 வருடமாக நடக்கிற போராட்டம் வந்து இந்த பிரச்சனையை தான் மையப்படுத்தி நிற்குது. ஆகவே தான் நாங்கள் கேட்கிறோம், அதிகாரமாக போலீஸ் அதிகாரம் எங்களுக்கு வேணும். என்னடா இந்த போலீஸார் தான் இந்த சட்டத்தை குலைக்கிற, சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய அந்த நிறுவனம் சட்டத்தை முழுமையாக மீறுகிற ஒரு செயற்பாட்டை நாங்கள் பார்க்கிறோம்.
நன்றி திரு காண்டீபன் அவர்களே, எங்களோடு உங்களுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டமைக்காக.
நன்றி தம்பி, நன்றி IBC நேயர்களே, நன்றி.